ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானின் மூலமந்திரத்தை எத்தனை முறை சொன்னால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று தான் நாம் பார்க்க போகிறோம். நம்முடைய ஏழேழு பிறவிகளுக்கும் அதை தாண்டி இறைவனுடைய திருவடியை அடைவதற்கும் உதவி புரியும் மந்திரங்கள் தான் இது. அதாவது 36 முறை சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்னென்ன மந்திரம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல சொல்லக்கூடியது சரவண பவ. இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கும் போது சர்வமும் நம்மளுக்கு வந்து வசமாகும் என்பது முருகப்பெருமானுடைய முதல் மந்திரம். அதே இரண்டாவது மந்திரம். இந்த முதல் மந்திரத்தை எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6 முறை. எல்லா மந்திரங்களும் 6 6 முறை சொல்ல வேண்டிய மந்திரங்கள் தான். அடுத்து இரண்டாவது ரவண பவச மந்திரத்தை வந்து உச்சரித்தால் நம்மளுக்கு என்ன பலன்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பொருளும் நம்மை வந்து சேரும். இந்த மந்திரத்தை வந்து 6 முறை சொல்லணும். 36 முறைன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் 6 முறை தான் சொல்ல சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு முழு விளக்கமும் பின்னாடி வரும் உங்களுக்கு. ஏன்னா முருகப்பெருமானுடைய 36 உரு மந்திரங்கள் அது எத்தனை வருதுன்றது நீங்கள் வந்து எண்ணிக்கொள்ளலாம். அடுத்து மூன்றாவது வனபவசர. இந்த மந்திரத்தை நம்ம வந்து உச்சரிக்கும் போது எதிரிகள் மற்றும் மறைமுகமாக நம்மளுக்கு வந்து எதிரிகள் வந்து நிறைய இருப்பாங்க. அவங்கள வந்து நம்மளால் வந்து வெல்ல முடியும். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் மனப்பூர்வமாக உச்சரிக்கணும். ஒவ்வொரு மந்திரமும் 6 முறை வனபவசர வனபவசர அந்த மாதிரி வந்து 6 முறை வந்து உச்சரிக்கணும். இந்த மாதிரி உச்சரிக்கும் போது நம்மளுக்கு தெரியாத எதிரிகளை கூட நம்மளால் வந்து அவங்களுக்கு முன்னாடி வந்து நம்மளால் சாதித்து காட்ட முடியும். அடுத்து ந பவ சரவ, அதாவது நபவ சரவ. இந்த மந்திரத்தை வந்து நம்ம உச்சரித்தா நம்மளுக்கு என்ன பலன் கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து தீராத நோய்கள் உடலில் இருக்குது அப்படின்னா அந்த நோய் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் டெய்லியும் வந்து உச்சரிக்கும் போது முருகப்பெருமானிடம் மனமுருகி இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மந்திரங்களும் உங்களுக்கு என்ன தொந்தரவுகளாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி உச்சரிக்கும் போது அதனுடைய ஆற்றல்கள் உங்கள் உடலில் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய குறைகள் வந்து நீங்கும். அடுத்து சொல்லக்கூடியது பவ சரவண. இந்த மந்திரத்தை உச்சரித்தா நம்மளுக்கு என்ன பலன் கேட்டிங்கன்னா, தொழில் ரீதியான பிரச்சனை. இப்போ வந்து தொழில் வந்து செஞ்சுட்டு இருக்கேன், திடீர்னு வந்து நஷ்டம் ஆகுது, ஏதோ பல பிரச்சனைகள் வருது அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து இந்த மந்திரங்களை வந்து நம்ம உச்சரிக்கும் போது அந்த தொழில் ரீதியான பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு குறையும், தொழில் வந்து முன்னேற்றம் அடையும். அடுத்து வந்து வச சரவண பவ.
வ சரவண பவ அப்படின்னு படிக்கலாம், இல்லை வச சரவண பவ அப்படின்னு படிக்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது முக்தி கிடைக்கும். நம்மளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வயது வரை தான் வாழ முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நேரடியாக எந்த பாவமும் செய்யாமல் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த முக்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நேரடியாக சொர்க்கத்துக்கு செல்லலாம். அதனுடைய மந்திரங்கள் தான் இது. இந்த 6 மந்திரமும் நீங்கள் வந்து 6 6 முறை சொல்வதே வந்து முருகப்பெருமானுடைய 36 ஒரு மந்திரங்கள். இந்த முருகனுடைய மந்திரத்தை மட்டும் நான் 6 மந்திரங்களும் வந்து இன்னொரு முறை உங்களுக்கு வந்து உச்சரிக்கிறேன். அதை கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க. முதல் மந்திரம் சரவணபவ, இரண்டாவது ரவணபவச, மூன்றாவது வனபவ சர, நான்காவது நபவ சரவ, ஐந்தாவது பவ சரவண, ஆறாவது வச சரவண பவ. அதாவது வந்து வ சரவண வ அப்படின்னு படிக்கலாம், வச சரவண பவ அப்படின்னு படிக்கலாம். இந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொரு மந்திரமும் நீங்கள் வந்து 6 6 முறை வந்து உச்சரிக்கணும். அந்த மாதிரி உச்சரித்து டெய்லியும் வந்து 36 முறை இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பூஜை ரூமில் வந்து உச்சரித்து மனசார வந்து நீங்கள் வந்து வேண்டிக்கும் போது உங்களுடைய குறைகள் எல்லாமே நீங்கி அந்த முருகப்பெருமானுடைய அருள் வந்து மனப்பூர்வமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது தொடர்ந்து நீங்கள் வந்து என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து இது தொடர்ந்து வந்து நீங்கள் குறைந்தது ஒரு 5 வாரங்கள் அல்லது 7 வாரங்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து இதை உச்சரிக்கும் போது அதனுடைய மாற்றங்களை வந்து உங்களால் உணர முடியும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குறைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி உங்களுக்கு அதனுடைய உணர்வுகள் நல்லா தெரியும். இதே போல் மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.